السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وبالفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة فيزكيهم إنك أنت العزيز الحكيم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. وقال صلى الله عليه وسلم: قال قلت يا رسول الله، ما كان أول بدع أمرك؟ قال: دعوت أبي إبراهيم وبشرى عيسى عليه السلام بني ورأت أمه أمي أنه خرج منها نورا أضاعت له قشور الصام، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்ம எல்லாம் முஸ்லிம்களாக முஃமினாக படைத்து, மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா ரசூலே கரீம் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கையை அழிப்பிறலாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், சாலிஹான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த அவையிலே வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், இன்னும் வர இருக்கின்ற ஊரார்கள், ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுக்கு பிடித்தமான ஒரு இடத்திலே அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூட இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இதுபோல் எல்லா நாட்களும் அவனை வணங்கி வழிபடுகின்ற நல்லடியார்களாகவும், அவன் எதையெல்லாம் செய்யும்படி நமக்கு உத்தரவிட்டானோ அனைத்து விதமான நற்காரியங்களை செய்கின்ற நல்லவர்களாகவும், அவன் எதையெல்லாம் விட்டும் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு உத்தரவிட்டானோ அனைத்து விதமான ஹராமான தீய காரியங்களிலிருந்தும் தவிர்ந்தவர்களாகவும் இருக்குகின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் சில தினங்களில் ரபியுல் அவ்வல் மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உதித்த மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உதித்த அந்த மாதத்தை அடைய இருக்கின்ற நாம் பெருமானாரை குறித்தும் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை எல்லாம் நாம் வருடங்கள் தோறும் கேட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையிலே பெருமானாரினுடைய வசந்த மாதமாய் ரபியுல் அவ்வல் மாதத்தை அடைகின்ற பொழுது பெருமானாரினுடைய சிந்தனைகளாக பெருமானாரினுடைய சிந்தனைகளை நம்முடைய மனதிலும் நம்முடைய எண்ணங்களிலும் ஊற்றுவிக்க வேண்டிய முக்கியமான ஒரு நேரத்திலே நாம் வீட்டிருக்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து முன்னறிவிப்புகளாய் வந்திருக்கின்ற செய்திகளை எல்லாம் இந்த அவையிலே நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் திருமறையிலே ஒரு இடத்திலே இப்படி சொல்லுவான்: وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِنْ بَعْدِي اسْمُهُ أَحْمَدُ. அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். சஃப் என்கின்ற சூராவினுடைய அத்தியாயத்திலே ஒரு அத்தியாயம் பேசுகின்ற செய்தி அல்லாஹ் பெருமானாரிடத்திலே சொல்லுகின்றான், உங்களை குறித்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த முன்னறிவிப்புகளை நீங்கள் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன அறிவிப்பு செய்தார்கள் என்பதை இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகின்றான். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இது போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா பனி இஸ்ராயீல், இஸ்ராயேல் மக்களிடத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகின்றான், இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் முஸத்திகல் லிமா பைன யதைய மினத் தௌராத். முன்சென்ற வே வேதங்களிலே தௌராத் வேதத்தை உண்மைப்படுத்துவதற்காக நான் உங்களுக்கு ரசூலாக நபியாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்பதாக தௌராத்தை குறித்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்கின்றார்கள். செய்துவிட்டு அடுத்ததாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், உம் பஷீரம் பி ரசூலி யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத், எனக்கு பின்னால் வர இருக்குகின்ற அகமது என்கின்ற இறை தூதரை குறித்து உங்களுக்கு சுபச்செய்தி சொல்பவனாகவும் தௌராத் வேதத்தை உங்களுக்கு மத்தியிலே உண்மைப்படுத்துபவனாகவும் நான் உங்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தியை நீங்கள் மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொல்லுங்கள் நபியை என்பதாக அல்லாஹ் திருமறையிலே அறிவித்து தருகின்றான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தௌராத் வேதத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முன்னறிவிப்புகள் அகமது என்கின்ற பெயரிலே பெருமானார் இறை தூதராக வர இருக்குகின்றார்கள் என்கின்ற செய்தியை அறிவிப்பு செய்வதற்காக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள் என்பதை இந்த திருமறை நமக்கு சொல்லித் தருகின்றது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே அபூ உமாமா என்கின்ற ஒரு சஹாபி கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய ஆரம்ப நிலை எப்படி இருந்தது என்பதாக கேட்கின்ற பொழுது பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், கால தஅவுது அபி இப்ராஹிம் அலைஹி வஸலாம், இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை கொண்டும் வ வ புஷ்ரா ஈசா பனி இஸ்ராயில் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுப செய்தியாகவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துஆவை கொண்டும் நான் இந்த உலகிலே வந்திருக்கின்றேன் என்பதாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருமறையினுடைய இன்னொரு வசனம் இப்படி பேசும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆ இப்படி பேசும். அல்லாஹ் திருமறையினுடைய பக்ராவினுடைய ஒரு வசனத்திலே அழகாக சொல்லி காட்டுவான். ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லூ அலைஹிம் ஆயாத்திக வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வ யுஸக்கி வல் ஹிக்மத வ யுஸக்கீஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்கின்றார்கள். ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம், அந்த மக்களிலிருந்தும் நீ எழுப்புவாயாக, ரசூலம் மின்ஹும், அவர்களிலிருந்தே ஒரு ரசூலை அந்த மக்களுக்கு நீ எழுப்புயா அல்லாஹ் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்து துஆ செய்கின்றார்கள். யத்லூ அலைஹிம் ஆயாத்திக, உன்னுடைய வசனங்களை அவர்களுக்கு அவர் ஓதி காமிக்க வேண்டும். வயுஅல்லிமுஹுமுல் கிதாப, உன்னுடைய கிதாபினுடைய நாணங்களை அவர்களுக்கு அவர் கற்றுத்தர வேண்டும். வயுஸக்கீஹிம், அவர்களை அவர் தூய்மைப்படுத்துகின்ற ஒரு ரசூலை அவர்களிலிருந்தே நீ உருவாக்கியா அல்லாஹ் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்த அந்த அத்தியாயத்தை அல்லாஹ் பக்ராவிலே பதிவு செய்வான். இந்த இந்த இரண்டு அத்தியாயத்தை குறித்து பெருமானார் அபூ உமாமாவிடத்திலும் சொல்லுகின்றார்கள், நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துஆவை கொண்டும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுப செய்தியை கொண்டும் உங்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்பதாக அபூ உமாமாவிடத்திலே பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு நபிமார்களுக்கும் அவர்களை குறித்தான முன்னறிவிப்புகள் என்பது யாருக்கும் சொல்லப்படவில்லை பெருமானாரை தவிர. அருமை நாயகத்தினுடைய சிறப்பை மக்கள் விளங்க வேண்டும், அந்த உம்மத்தார்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பெருமானாருடைய முன்னறிவிப்புகளை அல்லாஹ் அழகாக சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் திருமறையிலே தௌராத்திலிருந்து முன் வேதங்களிலே பெருமானாரை அறிவிப்பு செய்கின்றான். அந்த மக்கள் உணர வேண்டும், பெருமானாருடைய சிறப்பை இந்த மக்கள்கள் உணர வேண்டும் என்பதற்காக பெருமானாருடைய சிறப்புகளை முன்வேதங்களின் மூலமாக நபிமார்களுடைய துஆக்களாக திருமறையிலே அல்லாஹு தஆலா பதிவு செய்திருக்கின்றான். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படி ஏராளமான செய்திகள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து ஹதீதுகளிலே வருகின்ற நிறைய செய்திகளை நாங்கள் பார் நாம் பார்க்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முன்வேதங்களிலே இப்படி அறிவிப்பு செய்யப்படுகின்றார்கள். அடுத்தபடியாக பெருமானார் தாயினுடைய கருவறையிலே இருக்கின்ற பொழுது தாயிற்கு முன் முன்னறிவிப்பாக அல்லாஹ் நபிமார்களுடைய நபிமார்களை கொண்டு கனவிலே அன்னை ஆமினா அம்மாவிற்கு அவர்கள் சுமந்திருக்கின்ற பிள்ளையினுடைய கண்ணியம், அவர்களுடைய புகழ் எந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த ஒரு பிள்ளையை நீங்கள் சுமக்குகின்றீர்கள் என்பதற்கு முன்னுதாரணமாக அவர்களுக்கு அல்லாஹ் கனவிலே அறிவித்து தருகின்ற சில செய்திகளை நாம் பார்க்கின்றோம். ஆமினா அம்மா பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே கருவிலே சுமந்து இருக்கின்ற அந்த நேரத்திலே, பெருமானாரை கருவிலே சுமந்திருக்கின்ற அந்த நேரத்திலே முதலாவது மாதம் பிரசவ அந்த முதலாவது மாதம் கருவுற்று இருக்கின்ற முதலாவது மாதத்திலே அன்னை ஆமினா அம்மாவிற்கு ஒரு கனவு தோன்றுகின்றது. அந்த கனவிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தோன்றுகின்றார்கள். தோன்றி அன்னை ஆமினா அம்மாவிடத்தில் சொல்லுகின்றார்கள், கத ஹமலத்னி யா சய்யிதல் முர்சலீன், நீங்கள் எப்படிப்பட்ட பிள்ளையை நீங்கள் கருவுற்று இருக்கின்றீர்கள் தெரியுமா என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அன்னை ஆமினா அம்மாவிற்கு அறிவிப்பு செய்கின்றார்கள். பெருமானாரை குறித்து அவர்கள் சுமந்திருக்கின்ற அந்த பிள்ளையினுடைய புகழை குறித்து ஆமினா அம்மாவிற்கு கனவிலே தெரிவிக்கின்றான் அல்லாஹு தஆலா. முன்னறிவிப்புகளாக அவர்களை குறித்து வருகின்ற செய்திகள் இதுவெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஹமல் தனியா சய்யிதல் முர்சலீன், நீங்கள் எப்படிப்பட்ட பிள்ளையை சுமந்திருக்கின்றன சொன்னால், யா சய்யிதல் முர்சலீன், நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்குகின்ற பிள்ளையை நீங்கள் வயிற்றிலே சுமந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதாக அன்னை ஆமினா அம்மாவிடத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆமினா அம்மா கேட்கின்றார்கள், நீங்கள் யார், இதனை அறிவிப்பு செய்கின்றீர்களே, நீங்கள் யார் என்பதாக கேட்கின்ற பொழுது, ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நான் தான் முதலாவதாக தோன்றிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம், முதலாவது தோன்றிய நபி ஆதம் என்பதாக சொல்லிவிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அத்தோடு சேர்த்து சொல்லுகின்றார்கள், உங்களுடைய இந்த பிள்ளையினுடைய பெயர் சொர்க்கத்திலே எழுதப்பட்டு இருக்கின்றது, அந்த பெயரை கொண்டு நான் ரப்பிடத்திலே என்னுடைய பாவ மன்னிப்பிற்காக துஆ கேட்ட பொழுது அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்தான் என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்னை ஆமினாமாவிடத்திலே பெருமானாரை குறித்து அந்த முதலாவது மாதத்திலே கனவிலே வந்து தெரிவிக்கின்றார்கள். காலங்கள் செல்லுகின்றது, இரண்டாவது மாதம் வருகின்றது. இரண்டாவது மாதத்திலே இன்னொரு நபி வருகின்றார்கள். கனவிலே மற்றொரு நபி தோன்றுகின்றார்கள். கத ஹமல்தனியா அவ்வலல் அவ்வலின் வயா ஆஹிரல் ஆஹிரின் என்பதாக அவர்கள் சொல்லுகின்றார்கள். கனவிலே வந்து அவர்கள் சொல்லுகின்றார்கள், நீங்கள் எப்படிப்பட்ட பிள்ளையை நீங்கள் சுமந்திருக்கின்றீர்கள் தெரியுமா? முதலா முதலாமாக படைக்கப்பட்ட மனிதரும் அவர்தான், இறுதியாக படைக்கப்படுகின்ற மனிதரும் அவர்தான், இறுதி நபியாக அனுப்பப்படுகின்ற நபியும் அவர்தான். அப்படிப்பட்ட ஒரு இறை தூதரை நீங்கள் நீங்கள் சுமந்திருக்கின்றீர்கள். யா அவ்வலல் அவ்வலின், அவருக்காகவே இந்த உலகம் அனைத்தும் படைக்கப்பட்டிருக்கின்றது. அவர்தான் முதலாவது படைப்பாக அல்லாஹ் படைத்தான். அப்படிப்பட்ட முதலாவது படைப்பை நீங்கள் வயிற்றிலே சுமந்திருக்கின்றீர்கள். வயா ஆஹிரல் ஆஹிரின், நபிமார்களிலே கடைசியாக தோன்றுகின்ற ஒரு உன்னதமான ஒரு நபியை நீங்கள் சுமந்திருக்கின்றீர்கள் என்பதாக அவர்தான் ஆரம்பமும் அவர்தான் முடிவும், அவரை கொண்டுதான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டு இருக்குகின்றது என்பதாக அந்த நபி ஆமினாமாவிடத்திலே இரண்டாவது மாதத்திலே வந்து சொல்லுகின்றார்கள். ஆமினாமா கேட்கின்றார்கள், நீங்கள் யார் என்பதாக கேட்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த நபி, ஆனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நான் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கின்றேன், நான் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், அவர்களை குறித்து உங்களுக்கு அறிவிப்பு செய்வதற்காக நான் உங்களுடைய கனவிலே நான் தோன்றினேன் என்பதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு செல்லுகின்றார்கள். மூன்றாவது மாதம் வருகின்றது. மூன்றாவது மாதத்திலே மற்றொரு நபி வருகின்றார்கள். அவர்கள் வந்து சொல்லுகின்றார்கள், யா ஹமல் கத ஹமல்தனி யா யா வலதுல் கரீம் வந்து சொல்லுகின்றார்கள், நீங்கள் எப்படிப்பட்ட பிள்ளையை நீங்கள் சுமந்திருக்கின்றீர்கள் தெரியுமா? குழந்தைகளிலேயே சிறந்தவர், குழந்தைகளிலேயே மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு பிள்ளையை, மகத்தான ஒரு பிள்ளையை நீங்கள் சுமந்திருக்கின்றீர்கள், சங்கை மிகுந்த ஒரு பிள்ளையை நீங்கள் சுமந்திருக்கின்றீர்கள் என்பதாக அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அன்னை ஆமினாமா அவர்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் யார் என்பதாக கேட்க அவர்கள் சொல்லுகின்றார்கள், அலை இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், நான் தான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக அவர்கள் சொல்லிவிட்டு செல்லுகின்றார்கள். பெருமானாருடைய ஒவ்வொரு புகழையும் அவர்களுக்காக அல்லாஹ் ஒதுக்கியிருக்கின்ற அவர்களுடைய புகழ்ச்சிகளை அந்த தாய் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் பெற்றிருக்கின்ற அந்த குரு, அந்த கரு எந்த அளவிற்கு உகந்த ஒரு கருவாக, எந்த அளவிற்கு உகந்த ஒரு பிள்ளையாக, உயர்வு மிக்க புகழ்பெற்ற பிள்ளையாக இருக்குகின்றது என்பதை அந்த தாய் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒவ்வொரு மாதத்திலேயும் ஒவ்வொரு நபிமார்களை அல்லாஹ் கனவிலே தோற்றுவிக்கின்றான். அதிலே மூன்றாவது மாதம் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றுவித்து இப்படி ஒரு செய்தியை சொல்லுகின்றார்கள். நான்காவது மாதம் வருகின்றது. நான்காவது மாதத்திலே மற்றொரு நபி வருகின்றார். கத ஹமல்தனி யா சய்யிதல் பசர் யா சய்யிதல் அலீம் என்பதாக அவர் சுப செய்தி சொல்லுகின்றார் அவர்களுக்கு. நீங்கள் எப்படிப்பட்ட பிள்ளையை சுமந்திருக்கின்ற தெரியுமா? யா சய்யிதல் பஷர், மனிதர்களிலேயே சிறப்பு வாய்ந்த ஒரு பிள்ளையை நீங்கள் சுமந்திருக்கின்றீர்கள், மனிதர்களிலேயே சிறந்தவர் அவர்தான். வயா சய்யிதல் அலீம், மனிதர்களுக்கெல்லாம் அவர்தான் தலைவர், அவர்தான் மனிதர்களிலேயே மகத்தான ஒரு தலைவராக இருக்குகின்ற ஒரு மனிதரை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கின்றீர்கள். மனிதர்களுடைய தலைவர்களில் சிறந்தவர் அவர். அவர் மனிதர்களுடைய தலைவர்களில் மகத்தானவர் அவர். மனிதர்களில் சிறந்தவர், அந்த அந்த சிறந்தவர்களில் தலைவராக, அந்த தலைவர்களில் மகத்தானவராக நீங்கள் பெற்றிருக்கின்ற ஒரு குழந்தை, அப்படிப்பட்ட ஒரு குழந்தையை நீங்கள் சுமந்து சுமந்திருக்கின்றீர்கள் என்பதாக நான்காவது மாதம் வந்த அந்த நபி சொல்லுகின்றார்கள். அன்னை கேட்கின்றார்கள், நீங்கள் யார் என்பதாக அன்னை ஆமினா அம்மா கேட்கின்ற பொழுது, ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம், நான் ஈசா அலைஹிஸ்ஸலாமாக இருக்கின்றேன் என்பதாக அவர் சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார்கள். ஐந்தாவது மாதம் வருகின்றது. ஐந்தாவது மாதம் ஒரு நபி தோன்றுகின்றார். கத ஹமல்தனி பனி ஆசிம், நீங்கள் எப்படிப்பட்ட பிள்ளையை சுமந்திருக்கின்றது தெரியுமா? உலகையை பாதுகாக்கின்ற, உலகிற்கே ரஹமத்தாக அமைந்திருக்கின்ற ஒரு பிள்ளையை நீங்கள் சுமந்திருக்கின்றீர்கள் என்பதாக சொல்லுகின்ற பொழுது அவர்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் யார் என்பதாக அன்னை ஆமினா அம்மா கேட்கின்ற பொழுது, ஆனால் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், நான் தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கின்றேன் என்பதாக சொல்லிவிட்டு அவர்கள் செல்லுகின்றார்கள். ஆறாவது மாதம் தோன்றுகின்றது. ஆறாவது மாதம் ஒரு நபி வருகின்றார். அவர்கள் வந்து சொல்லுகின்றார்கள், கத ஹமல் தனியா ஹபீபி யார் ரப்பல் ஆலமீன், நீங்கள் எப்படிப்பட்ட பிள்ளையை சுமந்திருக்கின்றீர்கள் தெரியுமா? ரப்பினுடைய தோழராக, ரப்பினுடைய மிகவும் ரப்பிற்கு பிடித்த ஒரு நபரை, ரப்பினுடைய ஹபீபை நீங்கள் சுமந்திருக்கின்றீர்கள், அல்லாஹ்வினுடைய ஹபீபை நீங்கள் சுமந்திருக்கின்றீர்கள் என்பதாக அவர்கள் வந்து சொல்லுகின்ற பொழுது அன்னை ஆமினாமா கேட்கின்றார்கள், நீங்கள் யார் என்பதாக கேட்க அவர்கள் சொல்லுகின்றார்கள், அன்னை ஈசா அலை அன்னை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், நான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கின்றேன் என்பதாக அவர்கள் சொல்லிவிட்டு அவர்கள் மனை மறைகின்றார்கள். அடுத்த மாதம் ஏழாவது மாதம் வருகின்றது. ஏழாவது மாதம் ஒரு நபி வருகின்றார்கள். நேரங்கள் கம்மியாக இருப்பதனால் சிறப்புகளை மாத்திரம் சொல்லி நான் முடிக்குகின்றேன். பெருமானாரை குறித்து வருகின்ற முன்னறிவிப்புகள் இதுவெல்லாம் அதிலே ஆமினா அம்மாவிற்கு முன்னறிவிப்புகளாக அவர்களுடைய அவர்கள் கருவுற்று இருக்கின்ற பொழுது நடக்குகின்ற செய்திகள் அன்னை ஆமினா அம்மா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஏழாவது மாதம் தோன்றுகின்றது. ஏழாவது மாதம் ஒரு நபி வருகின்றார். கத ஹமல்தனி ஹாத்தமுன் நபியின், நீங்கள் எப்படிப்பட்ட பிள்ளையை சுமந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், ஹாத்தமுன் நபியின், நபிமார்களிலேயே இறுதி நபி இவர்தான், நபிமார்களுக்கெல்லாம் தலைவரும் இவர்தான், அப்படிப்பட்ட இறுதி நபியை நீங்கள் சுமந்திருக்கின்றீர்கள் என்பதாக அவர்கள் சொல்லிவிட்டு செல்லுகின்றார்கள். அன்னை ஆமினா அம்மா கேட்கின்றார்கள், நீங்கள் யார் என்பதாக கேட்க அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம், நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்பதாக அவர்கள் சொல்லுகின்றார்கள். எட்டாவது மாதம் வருகின்றது. எட்டாவது மாதம் வேறொரு நபி வருகின்றார். கத ஹமல்தனி யா ரஹ்மத்துலில் ஆலமீன், நீங்கள் எப்படிப்பட்ட பிள்ளையை சுமந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், உலகிற்கே ரஹமத்தை தருகின்ற, உலகிற்கே ரஹமத்துலில் ஆலமீனாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ஒமா அரசல்நாக இல்லா ரஹமத்துலில் ஆலமீன், நபியே உங்களை இந்த உலகிற்கு ரஹமத்துலில் ஆலமீனாக, ரஹமத்தாக உங்களை நாம் அனுப்பியிருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்ற அந்த சுப செய்தியை அந்த நபி சொல்லுகின்றார். உலகிற்கே ரஹமத்தாக, உலகிற்கே அருள்களை வழங்கக்கூடிய ஒரு தூதுவரை நீங்கள் வயிற்றிலே சுமந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதாக அவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஆமினாமா கேட்கின்றார்கள், நீங்கள் யார் என்பதாக கேட்க அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஆனால் சுஹைப் அலைஹிஸ்ஸலாம், நான் சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஒன்பதாவது மாதம் வருகின்றது. ஒன்பதாவது மாதத்திலே மற்றொரு நபி வருகின்றார்கள், வந்து சொல்லுகின்றார்கள், கத ஹமல்தனி பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் எப்படிப்பட்ட பிள்ளையை சுமந்திருக்கின்றீர்கள் சொன்னால் அந்த பிள்ளையிற்கு அல்லாஹ் தேர்வு செய்த பெயர் முஹம்மது என்பதாக அல்லாஹ் பெயரை சூட்டியிருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை நீங்கள் சுமந்திருக்கின்றீர்கள். முஹம்மது என்று சொன்னால் புகழப்பட்டவர், புகழுக்குரியவர் என்பதாக அர்த்தம். அப்படிப்பட்ட புகழுக்கே சொந்தக்காரரான, புகழுக்கே சொந்தமுள்ள ஒரு பிள்ளையை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதாக வந்து அந்த நபி சொல்லுகின்ற பொழுது அன்னை ஆமினாமா கேட்பார்கள், நீங்கள் யார் என்பதாக கேட்க அந்த நபி சொல்லுவார்கள், அன்னை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமாக இருக்குகின்றேன் என்பதாக அவர்கள் சொல்லுவார்கள். இறுதியாக பத்தாவது மாதம் அன்னை ஆமினா அம்மா பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பெற்றெடுப்பார்கள். பெற்றெடுக்குகின்ற பொழுது பெற்றெடுக்குகின்ற பொழுது பெருமானார் இப்படி சொல்லுவார்கள், என்னை என்னுடைய தாய் பெற்றெடுத்த பொழுது என்னிலிருந்து ஒரு ஒளி உருவாகியது. என்னுடைய தாய் என்னிடத்திலே சொன்னார்கள், என்னிலிருந்து ஒரு ஒளி உருவாகியது. அந்த ஒளி ஷாம் தேசத்தினுடைய கோட்டையை சென்று அடைந்தது. அந்த ஒளியின் மூலமாக சாம் தேசத்தினுடைய கோட்டைகளை மக்கள் இங்கிலிருந்து மக்காவிலிருந்து பார்த்தார்கள் என்பதாக என்னுடைய தாய் சொன்னார்கள் என்பதாக பெருமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருவுற்று இருக்கின்ற பொழுது பெருமானார் படைக்கப்பட்டதிலிருந்து முன்னறிவிப்புகளாக திருமறையிலே பெருமானார் அறிவிப்பு செய்யப்படுகின்றார்கள். முன்னறிவிப்புகளாக முன் முந்திய வேதங்களிலே பெருமானார் அறிவிப்பு செய்யப்படுகின்றார்கள். தாயினுடைய கருவறையில இருக்கின்ற பொழுது தாயிற்கு அவர்களுடைய சிறப்பை குறித்து, பிள்ளையினுடைய சிறப்பு, அதனுடைய மகத்துவத்தை குறித்து அறிவிப்பு செய்யப்படுகின்றார்கள். இறுதியாக இந்த உலகிலே அவதி அவதரிக்கின்ற பொழுது பெருமானார் பிள்ளையாக அவர்களை பெற்றெடுக்கின்ற அந்த நேரத்திலே அந்த பிள்ளை பிறந்ததற்கான அடையாளமாக அவர்களுக்கு சிறப்பை அல்லாஹ் சூட்டுவதற்காக இது போன்ற ஒளிகளை அல்லாஹ் அனுப்புகின்றான். அந்த ஒளியை பார்த்த சில யூத ஞானிகள், யூத அறிஞர்கள் இப்படி சொன்னார்கள். அந்த நேரத்திலே மக்காவிற்கு வந்த ஒரு யூத அறிஞர் இந்த ஒளியை பார்த்துவிட்டு குறைஷி மக்களிடத்தில் கேட்கின்றார், உங்களுடைய குலத்திலிருந்து ஏதாவது ஒரு பிள்ளை பெற்று இன்று பெற்றிருக்கின்றார்களா? செய்தியை சொல்லி முடிக்கின்றேன் சுருக்கமாக. கேட்கின்ற பொழுது குறைஷி வம்சத்தார்கள் சொல்லுகின்றார், அப்படி எந்த ஒரு பிள்ளையும் எங்களுடைய குறைஷி வம்சத்திலே பிறக்கவில்லையே என்பதாக சொல்லுகின்ற பொழுது அந்த அந்த யூத அறிஞர் சொல்லுவார், நீங்கள் உங்களுடைய குறைஷி மக்களிடத்திலே ஆராய்ச்சி செய்யுங்கள், இன்றைய இரவு ஏதாவது ஒரு பிள்ளை பெற்றிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் கொஞ்சம் தேடிவிட்டு வாருங்கள் என்பதாக சொல்லி அனுப்புகின்ற பொழுது அந்த மக்கள் தேடி அலைகின்றார்கள். முத்தலபிற்கு பேரன் பிறந்திருக்கின்றார், அப்துல்லாவிற்கு மகன் பிறந்திருக்கின்றார் என்கின்ற செய்தி, பெருமானார் பிறந்திருக்கின்றார் என்கின்ற செய்தி அவர்களுக்கு தெரிவிக்கப்படுகின்றது. அந்த பாதியார் அந்த யூத அறிஞரிடத்திலே சொல்லப்படுகின்றது.
இப்படி ஒரு மனிதர் அவருடைய அவருக்கு பிள்ளை பெற்றெடுத்திருக்கின்றார்கள் என்பதாக சொல்லுகின்ற பொழுது அந்த யூத அறிஞர் உடனே சொல்லுகின்றார், என்னை அந்த பிள்ளை இடத்திலே அழைத்து செல்லுங்கள், அந்த பிள்ளையை நான் பார்க்க வேண்டும் என்பதாக சொல்லி அந்த பா அந்த யூத அறிஞரை பெருமானார் இடத்திலே அழைத்து செல்லப்படுகின்றது. குழந்தையை வாங்கி அந்த யூத அறிஞர் தூக்கி முதுகை பார்க்குகின்றார்கள். முதுகிலே நபித்துவத்தினுடைய முத்திரையை அவர் கண்டுவிடுகின்றார். கண்டுவிட்டு பிள்ளையை கொடுத்துவிட்டு அந்த ஏக்கத்திலேயே மயங்கி விடுகின்றார் அந்த யூத அறிஞர். மக்கள் அவரை எழுப்பி கேட்கின்றார்கள், எதற்காக நீங்கள் மயங்கி விட்டீர்கள் என்பதாக கேட்குகின்ற பொழுது அந்த யூதர் சொன்னார், எங்களுடைய முந்தைய வேதத்திலே இந்த நபியை குறித்து, இந்த அகமதை குறித்து தௌராத்திலே அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான், எங்களுடைய தூதுவர்கள் எங்களுக்கு அதனை குறித்து அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள், அப்படிப்பட்ட நபி இன்று பிறந்திருக்கின்றார் என்பதை நான் இந்த முத்திரையின் மூலமாக நான் பார்த்து விட்டேன். பனி இஸ்ரவேலர்களிடத்திலிருந்து குறைஷிகளின் பக்கம் அந்த நபித்துவம் மாறிவிட்டது என்பதை நினைக்குகின்ற பொழுது என்னால் தாங்க முடியாமல் நான் மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டேன் என்பதாக அந்த யூத அறிஞர் சொல்லுவார். பெருக்கினே அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானாருடைய புகழை இந்த உலகிற்கு பறைசாற்றுவதற்காக அல்லாஹ் அவர்களுக்கு முந்தைய அறிவிப்புகளாக இந்த நபியினுடைய மகத்துவத்தை, இந்த நபியினுடைய உம்மத்தினுடைய மகத்துவத்தை, இந்த நபி இந்த உலகிற்கு எப்படி ரஹமத்தாக இருக்குகின்றார்கள், எப்படி சையதாக இருக்குகின்றார்கள், எப்படியெல்லாம் இந்த உம்மத்தை அவர் பாதுகாக்க இருக்குகின்றார் என்கின்ற செய்திகளை எல்லாம் முன்னறிவிப்புகளாக அல்லாஹ் பெருமானார் பிறப்பதற்கு முன்பதாக, பெருமானார் பிறக்குகின்ற அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஒளியை உலகம் உலகம் முழுவதும் அந்த ஒளியின் மூலமாக இருளை நீக்கி வெளிச்சத்தை உண்டாக்குவதன் மூலமாக அல்லாஹ் அவர்களுடைய சிறப்பை இந்த முன் முன்னறிவிப்புகளாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். பிரிகினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட பெருமானாருடைய உம்மத்தாக நாம் இருக்குகின்றோம். அந்த பெருமானாரை குறித்து வருகின்ற ரபியுல் அவ்வலிலே நாம் ஜுமா பயானுகளாக இல்லாமல் பெருமானாரை குறித்து அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களின் மீது அதிக அதிகமாக சலவாத்துகளை உதிக்க வேண்டும். சலவாத்துகளை ஓதுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கைகள், அவர்களை புகழ்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் சகலமும் தீர்ந்து நல்ல பரக்கத்தான வாழ்வை நாம் வாழ்வோம் என்பதற்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். பெருமானாரை அதிகம் புகழுகின்ற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.